சாப்பாடு செய்யறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம்?
முடியல.
மணி ஒம்பது மணி ஆகுது.
ஒரு பத்தே நிமிஷம் இருங்க, பாப்பா நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க.
ஏ சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, நான் கிளம்புறேன். சாப்பாடு ரெடியாக இருக்கணும், எப்பயுமே டைமிங்கில் ரெடியாக இருக்கணும்னு சொன்னான். இப்போ அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறது?
ஏய் ஒரு நாளைக்கு எந்திரிச்சு வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் தெரியும் பொம்பளைங்களோட கஷ்டம் எல்லாம்.
என்ன நீ தானே செய்யணும். பொதுவாகவே நான் வந்து கரெக்ட் டைம் சாப்பாடு கேட்பனா இல்லையா? இப்படி டென்ஷன் படுத்திட்டு இருக்கேன்.
என்னைக்கோ ஒரு நாள் பண்றதுக்கு எதுக்கு இப்படியா?
என்னைக்கா ஒரு நாள்லாம் கிடையாது. ஏதோ டைமிங்க்கு சாப்பாடு கிடைக்கலன்னா ஒருத்தன் எவ்வளோ டென்ஷன் ஆவான் உங்களுக்கே தெரியும். Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு கிளம்பிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. என்னை வர சொல்லி ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. சரி ஓகே, அதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே வந்து எல்லாமே பிளான் போட்டு ரெடி ஆகிடுச்சு. கார் ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாப்பிட்டு கிளம்பிடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து என்ன தனியாக விட்டு கிளம்புறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் உங்கள் அம்மா இருக்காங்கல்ல கூட இருந்துக்கோ அப்படின்னு சொன்னால், ஆனால் எங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க, நாங்களும் வருவோம், நீங்கள் மட்டும் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நேற்று நைட்டு அது சமாளிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சாப்பிட்டு நம்ம கிளம்பணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இப்போலேருந்து ஆரம்பித்து வீடியோ ப்ளாக் பண்ண போகிறேன். சரி ஓகே கைஸ், நம்ம கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி ஒய்ஃப் கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பிடுவோம், சாப்பிட்டு கிளம்புவோம். அவங்க இன்னும் கோவத்தில் தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஃப்ரெண்ட்ஸோடு கிளம்புறது தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஒய்ஃபோடு கிளம்புறது வேறு ட்ரிப் மாதிரி நம்ம பிளான் போடலாம். அது அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நம்ம வந்து சொல்லி புரிய வச்சுட்டோம். இருந்தாலும் அவங்க அதே கோவத்தில் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு சாப்பிட்டு கிளம்புவோம் வாங்க. ஏய் சாப்பாடு ரெடியா?
ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க, ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன பத்து நிமிஷம்? ஸோ இன்னும் இப்போ தான் ஆரம்பிக்கிறியா?
சாப்பாடு செஞ்சுட்டேங்க, குழம்பு மட்டும் தான் வைக்கணும்.
ஏய் ஸோ நீ குழம்பு வைக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்ல ஒரு பத்து நிமிஷத்துல செஞ்சிடறேன், இருங்க இருங்க.
ஸோ ஏய் எனக்கு ஆல்ரெடி லேட்டு, இந்நேரம் சாப்பாடு ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட்டு கிளம்பலான்னு பார்த்தா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ ஒரு பத்தே நிமிஷம் இருங்க, பாப்பா நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க, அதனாலதான் காலைல எந்திரிக்க முடியல.
ஏ சாப்பாடு செய்யறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம்? மணி ஒம்பது மணி ஆகுது. என்ன இப்போ வந்து இவ்வளோ நேரம் சாப்பாடு செய்கிற?
ஏ அவ ராவடி பண்ணிட்டே இருந்தாங்க எந்திரிச்சு.
என்ன அப்படி பண்ணுற? நான் உன்கிட்ட எத்தனை எத்தனை டைம் சொல்கிறது?
சரி நீ என்ன பண்ணீங்க சொல்லுங்க, கொஞ்ச நேரமா தான் அவளை வச்சுக்கிட்டீங்களா?
அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. நீ வந்து சாப்பாடு செய்யணும், அவ்வளோதான்.
எந்திரிச்சிங்க, நீங்க போய் உங்க வேலையை பார்த்துட்டு ரெடி ஆயிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் அவளையும் பார்த்துக்கிட்டு சாப்பாடு செய்யறது கொஞ்சம் லேட் ஆகதான் செய்யும்.
அதெல்லாம் தெரியாது. நான் வந்து டைமிங் சீக்கிரம் வந்துருக்க வேண்டியது தானே.
ஏ எந்திரிக்க முடியலைங்க, நைட்டு ரொம்ப நேரம் ஆச்சு தூங்குறதுக்கு.
டைமிங்க்கு சாப்பாடு கேட்கணும்ல. ஸோ எனக்கு சாப்பாடே வேணாம் போ.
ஏங்க கொஞ்ச நேரம் இருங்க, சாப்பிட்டு போவியா? ஏங்க இப்படி பண்ற?
நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? சாப்பாடு ரெடியாக இருக்கணும், எப்பயுமே டைமிங்கில் ரெடியாக இருக்கணும்னு சொன்னேன். இப்போ அவங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறது?
ஏன் என்னைக்கோ ஒரு நாள் தானே லேட் ஆகுது, இருங்க.
நான் ஹோட்டலில் சாப்பிட்டு விடு, நான் ஹோட்டலில் சாப்பிட்டு
ஏன் அப்ப சாப்பாடு செஞ்சு சாப்பாடு யாரு சாப்பிடுறது? வீணா தானே போவோம்.
நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? டைமிங்க்கு இல்லைன்னா நான் வந்து வெளியே சாப்பிடுவேன்னு சொன்னேன்னா இல்லையா?
ஒரு நாளைக்கு எந்திரிச்சு வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் தெரியும் பொம்பளைங்களோட கஷ்டம் எல்லாம்.
என்ன நீ தானே செய்யணும். பொதுவாகவே
பொதுவாகவே எல்லாரும் நாங்க தான் செய்யணும் நாங்க தான் செய்யணும்னு சொல்லாதீங்க. சரி கொஞ்ச நேரம் குழந்தைய வச்சுக்கிறீங்களா?
நான் தான் உள்ள வேலை லேப்டாப்பில் வேலையாக இருந்தேன்.
இது ஒண்ணு மட்டும் சொல்லிருங்க, நான் மட்டும் வேலையா இருந்தேன் வேலையா இருந்தேன்னு.
ஆ ஆ அந்த வேலையும் பார்த்துட்டு பிள்ளையை எப்படி பார்க்க முடியும்?
அப்ப நானே எப்படி இந்த வேலையும் பார்த்துட்டு பிள்ளையும் எப்படி பாக்குறது? குழம்பு வைக்க தாங்க லேட் ஆகும். இருங்க, இது தாளிச்சாவது தரேன், சாப்பாடு தாளிச்சு தரேன்.
என்ன தாளிச்சு தர? ஏன்னா எனக்கு நான் வந்து கடையில் சாப்பிட்டுக்கிறேன், நீ வந்து எல்லாத்தையும் தூக்கி நீயே சாப்பிடு போ.
நானே சாப்பிட்றதா?
டென்ஷன் படுத்து
ஏங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிற? என் எல்லாம் இப்படிதான் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க பொம்பளைங்கள, ஆம்பளைங்களே இப்படிதான்
என்ன இப்போ எதுக்கு சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்க?
சம்பாதிக்கிறீங்களா, அதை வேஸ்ட் பண்ணுவீங்களா நீங்களே?
நான் எங்கே வேஸ்ட் பண்ணேன்? வெறும் சாப்பாடு மட்டும்தான் ரெடியாக இருக்குது. ஆ பால் கொஞ்சம் இருக்குது, இதை வச்சு என்னன்னு சாப்பிட சொல்கிறேன் நீ?
அதுதான் நான் சொல்றேன்ல, காய் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்ல, நான் செஞ்சு தந்துடுறேங்க.
ஆ எங்கே எப்போ நீ காயை கட் பண்ணி எப்போ நீ சாப்பாடு செய்கிறது?
குக்கர்ல வச்சா அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆகும்.
எனக்கு எங்கே வர
ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரத்துல நான் செஞ்சிருவேன். என் வேலையும் கெடுத்துட்டு உங்களுக்கு வயிற்றையும் பசி பட்டுருக்கீங்க.
எனக்கு நான் வந்து நிறையா டைம் சொல்லிட்டேன், நான் நிறையா டைம் சொல்லிட்டேன், கரெக்ட் டைமிங் எனக்கு சாப்பாடு வந்துடணும், இல்லைன்னா பெரிய டென்ஷன் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஏன் எப்பயுமே நான் இப்படியா பண்ணிட்டு இருக்கிறேன்?
நீ தான் சம்மந்தம்லாம் பண்ணிகிட்டு இருக்க.
எப்பயாவது ஒரு நாளைக்கு இப்படி லேட்டா வந்து அனுசரிக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி டென்ஷன் ஆகுறீங்க.
வெறும் சோறை வச்சுக்கிட்டு டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆ சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. நான் கிளம்புறேன், நான் கிளம்புறேன்.
ஏன் எதுக்கு இப்படி எல்லாத்தையும் உடச்சிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து கரெக்ட் டைம் சாப்பாடு கேட்பனா இல்லையா? ஆ இப்படி டென்ஷன் படுத்திட்டு இருக்க.
ஏன் என்னைக்கோ ஒரு நாள் பண்றதுக்கு எதுக்கு இப்படியா?
என்னைக்கா ஒரு நாள்லாம் கிடையாது, நீ டெய்லி இப்படி தான் பண்ணுற, டெய்லி இப்படி தான் பண்ணுற.
இப்ப எல்லாத்தையும் உடைச்சா சரியா போயிருமா?
நான் வந்து கிளம்புறேன்.
என்னாச்சு பாப்பா? என்ன கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள என்ன சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க?
நானாமா சத்தம் போடுறேன், எதுக்காவது ஒண்ணு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நான் என்னதான் பண்றதுனே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஓ, என்னதான் பிரச்சனையா அவருக்கு? என்னம்மா?
அவர் இப்ப கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் டென்ஷன் படுத்திட்டு இருக்கிறாரு. நைட்டு பாப்பா லேட்டா தானே தூங்க விட்டா, அதனால எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு. கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டேன், குழம்பு மட்டும் தான் வைக்கணும் இருங்கன்னு சொன்னா சோறு வேணாம் ஒண்ணு வேணாம்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறாரு, உடைக்கிறாரு அப்படியே குண்டாவெல்லாம் போட்டுக்கிட்டு. இவங்க சீக்கிரமா எங்கேயா பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அதுக்கு வந்து பலியாகணும்.
குழந்தை அது என்ன பண்ண முடியும்? குழந்தை ராத்திரியில அவ தான் தெரியும் தானே, அவரு பார்த்துட்டு தானே இருக்கிறாரு. அவர் எவ எவ்வளோ தொல்லை பண்றா நைட்ல தூங்க விடாத.
சாப்பாடு தேய்ச்சா உடைக்கிறாரு, ஃப்ரிட்ஜை உடைக்கிறாரு, விட்டா எல்லா பாத்திரத்தையும் உடைச்சிருப்பாரு.
அச்சோ, சரி சாப்பிட சொல்லு, சாப்பிட சொல்லு, போட்டு கூட. என்ன பண்ணலாம், குழந்தைய அடக்க முடியாதுல்ல. பொம்பளை குழந்தைக்கு என்ன பண்ண?
அது அவங்களுக்கு எங்க புரியுது? சும்மா சமை சம்பாரிச்சா போதும், காசு கொடுத்தா போதும், எல்லாம் வாங்கி தந்துட்டா போதும், சோறு வந்து ரெடியாகி உட்காந்துருமா?
சரி, அவர் வேற ஏதாவது டென்ஷன்ல இருக்கிறாரு போல.
செய்ய வேணாம், அது செய்யறதுக்கு டைமிங் இல்லை. சும்மா வந்து வச்சோன்னா வச்சோன்னா சோறு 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 சோறுன்னுக்கிட்டு.
செஞ்சு பார்த்தாதான் தெரியும் அதெல்லாம். வேலை அடுப்புல பூந்து வேலை செஞ்சு பார்த்தாதான் தெரியும். அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனையில இருக்கிறாரு போல, டென்ஷன்ல இருக்கிறாரு. நீ ஒன்றும் ஒன்றும் கண்டுக்க.
அவங்க கிளம்புறதுக்கு அவங்க வந்துட்டாங்களாம், அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து வாசல்ல நிக்கிறாங்களாம். அதனால சும்மா கிளம்பலாம் கிளம்பலான்ட்டு சோறு வேணாம் ஒன்றும் வேணாங்கிறாரு. போய் ஹோட்டலில் தின்னு பார்த்தா தான் தெரியும் அருமை. நல்லா அப்படியே அருமையாக போட்டு செஞ்சு தருவானுங்க.
ஹோட்டலில் திங்கிறதுக்கு அப்புறம் என்னத்துக்கு வீட்டில் எல்லாம் செலவெல்லாம் வாங்கி போடுறாரு வார வாரம் கடையில்.
எனக்கு தெரியாது, இனிமேல் நானும் சமைக்கவே மாட்டேன் பாரு.
ஆ,
வந்து என்னமோ பண்ணிட்டு போட்டு கடையில் திங்கிறேன்ட்டு அவ்வளோ ரோசமாக போறாங்க, போகட்டும், போய் கடையில திங்கிட்டு மூணு நேரமும் தின்னுட்டுமே. ஏங்க சொல்றது கேளுங்க, ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட்டு போங்க கொஞ்சம்.
நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, நீ சாப்பிட, எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஏ அவ்வளோதாங்க, இப்ப ரெண்டு நிமிஷத்துல என்கிட்ட பேசிட்டு இருக்கிற நேரம் சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
நீ செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சாம்பார்னா சாதாரணமா?
செஞ்சுட்டேன் வாங்க, செஞ்சுட்டேன் வாங்க.
சாம்பார்னா என்ன சாதாரணமா? எவ்வளோ நேரம் செய்யணும் சாம்பார் செய்யறதுக்கு?
ஆ தெரியும் இல்ல உனக்கு சாம்பார்னா சாம்பார் தான்மான்ட்டு அப்புறம் அதை ஏன் இப்படி கஷ்டப்பட்டு பண்றாங்க அந்த எண்ணம்லாம் இல்லையா உனக்கு?
அப்புறம் எப்படி வெயிட் பண்ண சொல்கிற? அப்புறம் எப்படி வெயிட் பண்ண சொல்கிற? கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்னா எனக்கு டைமிங்க்கு வந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏதாவது ஒரு நாள் லேட்டானாலும் டென்ஷன் ஆகுமா ஆகாதா? உனக்கே தெரியுமா தெரியாதா?
ஐயா நாங்க என்ன ஹோட்டல் அங்க நடத்துறோம், ஐயோ ஆர்டர் பண்ணாலும் கரெக்ட் டைமுக்கு வர மாதிரி.
ஆ
ஏதோ ஒரு குடும்பம்னா முன்ன பின்ன தான் இருக்கும்.
நீட்டா நீயே சாப்பிடு.
சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிட்றேன், கடையில் சாப்பிட்டுக்கிறேன். நீ வந்து சாப்பிட்டு உங்கள் அம்மா இருக்காங்க பாரு, உங்கள் தங்கச்சி வரப்போகுது இனிமேல். நீ வந்து செஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு போட. எனக்கு டைம் சே எனக்கு வந்து சாப்பிட்ற மூடு இல்லை சரியா? நான் வந்து பசியோட இருக்கிறேன்.
ஏங்க இப்ப கஷ்டப்பட்டு நான் உனக்கோசரம் செஞ்சு வச்சுட்டேன், அது என்ன பண்றது?
நான் மதியமே சாப்பிட்டுக்கிறேன். நான் சரி, நான் ஹோட்டல்லையும் சாப்பிடல, மதியம் சாப்பிட்டு. நீ இன்னும் செய்யவே இல்லையே.
செஞ்சுட்டேங்க, நீ வந்து பாருங்க, அப்பதான் தெரியும். நீ பாட்டுக்கு சண்டை போட்டு வெளியே வந்து கோச்சிட்டு நின்னுட்டு இருந்தீங்கன்னா
எல்லார் வீட்லேயும் காய்ஸ், எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை. உங்கள் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பிரச்சனையே சாப்பாடு பிரச்சனையே தான். டைமிங்க்கு சாப்பாடு கிடைக்கலன்னா ஒருத்தன் எவ்வளோ டென்ஷன் ஆவான் உங்களுக்கே தெரியும்.
என்னதான் பண்ணலாங்கிறீங்க? சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா?
நான் சாப்பிடல, நான் வந்து வெளியே சாப்பிட்டுக்கிறேன், இல்லை பட்னியாக கிடக்கிறேன், நீ கிளம்பு. நீ வந்து சமாதானம் பேசுகிறேன்ற
ஏன்னா இப்ப வண்டி ஓட்டணுங்க, நீ கோவப்படுத்தாத, சாப்பிட்டு போங்க, மயக்கம் ஏது வந்துட போதுங்க.
நீ ச சமாதானம் ஆஹா எனக்கு மயக்கம் வராது. நீ சமாதானம் பேசினாலும் நான் வந்து சாப்பிட்றதா இல்லை. நான் பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறேன், நீ கிளம்பு.
ஏ என்ன நீ சம்மந்தமே இல்லாம கோவப்படுற அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற?
நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? டைமிங்க்கு சாப்பாடு வேணும்னு சொன்னேன்ல.
ஏதோ ஒரு மிஸ் ஆகி போச்சு, அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
ஆ ஒத்துக்கிறல்ல, ஒத்துக்கிறல்ல, மிஸ் ஆயிடுச்சுன்னு ஒத்துக்கிறல்ல, அப்புறம் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற?
இப்பதான் ரெடி ஆயிடுச்சுல, வா. என்ன ஒத்துக்க மாட்டேங்கிற? பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ செஞ்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும்.
ஸோ எனக்கு வேணாம் போ, நீ கிளம்பு.
ஏ வாங்க, கோவப்படுத்தாதீங்க.
எனக்கு வேணாம், நீ கிளம்பு.
இப்ப என்ன பண்றேங்கிற?
சாப்பாடு வேணாம் எனக்கு.
கோவப்படுத்தாதீங்க. இப்ப என்னதான் பண்ணலாம்னு இருக்கிறீங்க?
எனக்கு சாப்பாடு வேணாம், நீ கிளம்பு.
வேணாம்னா போங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன.